எட்டு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து ஊட்டி மகிழா நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கு. நீலகிரி மாவட்டம் ஊட்டி அருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளி தம்பதியின் எட்டு வயது மகள் அதே பகுதியில் பள்ளியில் படித்து வந்திருக்காரு. கோவில் திருவிழாவில் கலந்து கொண்டு வீடு திரும்பிய அந்த சிறுமியை பார்த்தீங்கன்னா அவரது தாத்தா அழைப்பதாக கூறி காந்தி நகரைச் சேர்ந்த இருபத்தி நாலு வயதுடைய கூலி தொழிலாளி அஜித் அவர் பார்த்தீங்கன்னா அருகே உள்ள சோலைக்குள் கூட்டியும் சென்றிருக்காரு. சிறுமியை அங்கு அழைத்து சென்ற அந்த நபர் அந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காரு. இந்த நிலையில வலி தாங்க முடியாம அந்த சிறுமி கத்தி அழுதுள்ளாங்க. இந்த சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தினரும் ஓடி வந்திருக்காங்க. அவங்க ஓடி வரதை பார்த்த அஜித் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து தப்பி ஓடி இருக்காரு. அதன் பின் தப்பி ஓடிய அஜித்தை ஊர் பொதுமக்கள் பிடிச்சு போலீசாரிடமும் ஒப்படைச்சிருக்காங்க. போலீசாரின் விசாரணைக்கு பின் பார்த்தீங்கன்னா வாலிபர் மீதான போக்சோ உட்பட ஆறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து கடந்த ஆண்டு ஜனவரி பதினெட்டாம் தேதி கைது செஞ்சிருக்காங்க. சிறுமி பாலியல் வழக்கில் ஊட்டி மகிழா நீதிமன்றத்தில் நடந்து வந்த இந்த நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பு நேற்று வழங்கப்பட்டிருக்கு. குற்றவாளியான அஜித்திற்கு நாற்பது ஆண்டுகள் நான்கு மாதம் சிறை தண்டனை மற்றும் பதினைந்தாயிரத்து நானூறு ரூபாய் அபராதமும் விதித்து உத்தரவிட்டிருக்காங்க. இதையடுத்து அஜித் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அத்துடன் இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் ஒன்பது வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் இவருக்கு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் ஜாமீனில் வெளியே வந்ததும் மீண்டும் எட்டு வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்து மீண்டும் சிறைக்கே சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.